ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து டே ஃபோர் நோன்பு. ஸோ அன்றைக்கி வந்து ஈவினிங் இஃப்தார் வந்து என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். எப்பயுமே வந்து வெஜ்ஜாக ரெடி, மூணு நாளாக ஒரே வெஜ்ஜு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம நான்வெஜ் பண்ணலாம் அப்படின்னு நான் போய் நான்வெஜ் வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி ஃபார்ம் டூக்குள்ளே போயிட்டு இங்கே மட்டன் கீமாவும் சிக்கனும் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ மட்டன் கீமா வச்சு இன்றைக்கி ஒரு கிரேவி மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனால் வந்து வெங்காயம் தக்காளி ரெடி பண்ணி வச்சாச்சு. சிம்பிளாக ஒரு கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? மட்டன் கீமாவில் சிம்பிளாக அதிகமாக மசாலா சேர்க்காம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு கிராம்பு இது மட்டும்தான் போட்டிருக்கேன் நான். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல தக்காளி, அந்த மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா போட்டு வதக்கிக்கணும். வத நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து தக்காளி தக்காளி வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து வதக்கிக்கணும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் பியூர் மிளகாய் பொடி காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து ம மல்லித்தூள் போட்டிருக்கேன். மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் வந்து மட்டன் கீமாவை எடுத்து உள்ளே வாஷ் பண்ணி உள்ளே சேர்த்துட்டேன். மட்டன் கீமா நம்ம வாஷ் பண்ணும்போது எப்போதுமே ஒரு க கொலாண்டரில் தான் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணணும். இல்லாட்டி வந்து எல்லாம் கீழே போயிடும் இல்லையா? அந்த மாதிரி அது மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கொலாண்டர் வச்சு நல்லா வாஷ் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. உள்ளே போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அவ்வளோதான், நம்ம எந்த வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல, கரம் மசாலா எந்த மசாலாவுமே சேர்க்கல, அவ்வளோதான். இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் போகணும் இல்லையா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு தண்ணி மாதிரி வேணால் தண்ணி சேர்க்கலாம். நம்ம எடுத்தோடனே தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா அதிகமாக வேகாது. ஸோ அதனால் வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து மூடி போட்டு வச்சுருக்கேன். மூடி போட்டு வேக வச்சிடுறேன். மூடி போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் போட்டு நான் வேக மீடியமில் வச்சு வேக வச்சுட்டேன். அதை வேகிற கேப்பில் நான் வந்து சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன். சப்பாத்தி ரெடி பண்ணதுக்கப்புறம் சப்பாத்தி ரோல் பண்ணி வச்சாச்சு. ஏற்கனவே நான் வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். ஸோ வந்து அது வேகிற கேப்பில் வந்து சப்பாத்தி ரெடி பண்ணி சுட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து ரெடியாக இருக்கும். இப்போ வந்து மட்டன் கீமா ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு, நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மேலே வந்து நம்ம வந்து கொத்தமல்லி ஸ்ப்ரெட் பண்ணி மல்லி சாரல் மாதிரி தூவி விட்டுட்டு அவ்வளோதான், ரெடி பண்ணிட வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி இஃப்தார் வந்து சப்பாத்தியும் மட்டன் கீமா கறியும் தான். இஃப்தார் பிளேட் ரெடி பண்ணிடலாமா? எப்போதும் போல் ஒரு டேட்ஸு, அப்புறம் வந்து ஒரு குட்டி பனானா. பனானா பெருசாக தான் இங்கே கிடைக்கும் அமெரிக்காவில். ஸோ அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ண சப்பாத்தி, பவுலில் வந்து கீமா, அது கூட சேர்த்து ஒரு ஒரு டம்ளர் ஜூஸ் எப்போதுமே இருக்கும், ஜூஸும் கொடுத்தாச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி வந்து இஃப்தார் முடிஞ்சுது. அடுத்து வந்து நான் வந்து அடுத்து சஹருக்கு ரெடி பண்ணணும். Thank you for வாட்சிங்.